ootyயில் கோடை விழா இன்று துவங்கியது. இதன் முதல் நிகழ்வாக நடைபெற்ற 13வது காய்கறி கண்காட்சியை கலெக்டர் லட்சுமி பவ்யா தன்னீரு துவக்கி வைத்து பார்வையிட்டார். 2.5 டன் காய்கறிகளால் உருவாக்கப்பட்ட பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு காளை உருவம் கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி மற்றும் கேரட் ஆகிய காய்கறிகளால் உருவாக்கப்பட்டிருந்தது. கோவை, காஞ்சிபுரம், விழுப்புரம், தேனி, திருவண்ணாமலை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களின் தோட்டக்கலை துறையினரால் தங்களின் மாவட்டங்களின் சிறப்பினை பறைசாற்றும் வகையில் திடல்கள் காய்கறிகளால் காட்சிப்படுத்தப்பட்டன. இந்த காய்கறி காட்சி நாளை நிறைவு பெறுகிறது.
Nilgiri summer festival start ஆயிடுச்சு. இது நமக்கு ஜூன் 1 வரைக்கும் கண்டினியூ பண்ண போகிறோம். விட்டு விட்டு நடுவில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷோஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து இனாகரேஷன் வெஜிடபிள் ஷோட இது நம்ம பண்ணுறோம்.
இறக்கி பிடிங்க பிரதர், இறக்கி பிடிங்க.
எவ்ரி இயர் இப்படி தான் பண்ணோம். ஸோ அது நம்ம அந்த ட்ரெடிஷன் ஃபாலோ பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா நமக்கு இன்னும் நிறைய ஷோஸ் இருக்குது. Fruit show, flower show, spices show, உள்ளூரில் ஸ்பைசஸ் ஷோ, அப்புறமா ஃபஸ்ட் டைம் காத்தேரி பார்க்கில் நம்ம பிளான்டேஷன் ஷோ பண்ணோம். அதோட வந்து அதுதான் லாஸ்ட்டு டேட். ஜூன் 1க்கு எல்லா ஷோஸும் க்ளோஸ் ஆகும். இது இல்லாமல் நடுவில் நமக்கு டூரிசம் டிபார்ட்மெண்ட் சார்பாக போட் ரேஸ் இருக்குது. எல்லா டூரிஸ்ட்ஸு வந்து most welcome. We are all ready. நாங்கள் எல்லாருக்கும் welcome பண்ணுறதுக்கு. டூரிஸ்ட் சைடில் வந்து டூ பேசிக் ரிக்வெஸ்ட் இருக்குது. ஒன் வந்து கண்டிப்பாக வரும்போது இ பாஸ் அப்ளை பண்ணிட்டு வரணும். ரெண்டாவது பிளாஸ்டிக்ஸ், சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. தயவுசெய்து இருந்துச்சுன்னா கூட அது சேஃப் டிஸ்போசல் பண்ணணும். நம்ம செக் போஸ்ட்டுக்கு முன்னாடியே டஸ்ட்பின்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். அங்கே அவங்க டிபாசிட் பண்ணி வந்துடலாம். பொட்டானிக்கல் கார்டன்ஸு, பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி ஏரியாஸில் ஏற்கனவே நம்ம ஃப்ரீயாக ஆர்ஓ வாட்டர் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அங்கே வந்து டூரிஸ்ட் வந்து அவங்ககிட்ட இருக்கிற வாட்டர் பாட்டில்ஸே ஃபில் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அங்கே டம்ளர்ஸ், கிளாஸஸ் வச்சுருப்போம். அங்கே கூட அது யூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இது இல்லாமல் டிஃப்ரெண்ட் ஏரியாஸில் வாட்டர் ஏடிஎம்ஸ் இருக்குது. இது சில வந்து டேமேஜ் ஆர் ரிப்பேரில் இருந்தது, அதை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். பட் மேஜர் அட்ராக்ஷன்ஸில் வந்து இப்போ ஆல் நம்ம பாய்க்கரா இல்லைனா pine forest, ooty botanical gardens இந்த மாதிரி ஏரியாஸில் ஏற்கனவே ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு ஆர்ஓ வாட்டர் ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. அங்கே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. பஸ் ஸ்டாண்டில் வந்து லோக்கல் முனிசிபாலிட்டி ஆர்ஓ வாட்டர் ஃப்ரீயாக இஷ்யூ பண்ணாங்க. ஸோ வாட்டர் வந்து மோஸ்ட்லி பிரச்சனை வராது. ஆனால் டூரிஸ்ட்க்கு வந்து 1 litre bottle and below 5 litre bottles ban. அவங்க ஓன் பாட்டிலில் வாட்டர் ஃபில் பண்ணி வந்தால் நம்ம எந்த மாதிரி இது தடை இல்லை.
லோக்கல் நோ பார்க்கிங் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு, சின்ன சின்ன டவுனில் சின்ன சின்ன டைவர்ஷன்ஸ் எல்லாமே எஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். Public, local people and tourist கொஞ்சம் போலீஸ் கோஆப்ரேட் பண்ணி இந்த யாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஸ்மூத்தாக வந்து டூரிஸ்ட் ஃப்ளோ என்ஷூர் பண்ணுறதுக்கு எல்லாரும் போலீஸுக்கு கோஆப்ரேட் பண்ணணும். Thank. Heavy vehicles உள்ளார வரக்கூடாதுன்னு ஆல்ரெடி கெசட் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணிட்டாங்க கலெக்டர். ஸோ அதை வந்து ஆல் செக் போஸ்ட்லும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இப்போ போர்ட்ஸும் வைக்கிறோம். ஆல் செக் போஸ்ட்ல information boards for e pass and 12 metre vehicles எல்லாருக்குமே வைக்கிறோம். ஸோ அந்த வெஹிக்கிள்ஸும் ஆஸ் அண்ட் when detected வெளியில் அனுப்புகிறோம். செக் போஸ்ட்லுமே ரிட்டர்ன் பண்ணுறாங்க, உள்ளார விடுறதில்ல.
மேடம், இந்த போக்குவரத்து மாற்றம் நம்ம எவ்வளவு நாளைக்கு இருக்கு மேடம்? எப்படி எப்படி மாத்தி இருக்கோம் மேடம்?
இல்லை, நம்ம மெயின்லி கான்சென்ட்ரேட் பண்ணுறது இந்த சீசனுக்காக தான். ஸோ ஏப்ரல் மேல, இப்போ மேல நமக்கு நல்லா கூட்டம் வர்றதுனால மே ஃபுல்லாக கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். ஜூன்ல வந்து நமக்கு இ பாஸ் வெஹிக்கிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கிறதுனால க்ரௌட் இருக்குன்னா அது ஜூன்ல கண்டினியூ ஆகும்.
விழாவில் குன்னூர் சப் கலெக்டர் சங்கீதா, தோட்டக்கலை இணை இயக்குநர் ஷிபிலா மேரி, துணை இயக்குநர்கள் அப்ரோஸ் பேகம், வினிதா மற்றும் மாவட்ட சுற்றுலா அலுவலர் துர்காதேவி கலந்து கொண்டனர்.